ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம வேர்க்கடலையில் பொடி செய்ய போகிறோம். இது வந்து அவசர சமையலுக்கு நமக்கு ஏதாவது சீக்கிரமாக செய்ய முடியாதப்ப இந்த மாதிரி பொடி வகைகள் செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம சாதத்துக்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வேர்க்கடலை பொடி செய்ய போகிறோம். வேர்க்கடலை நூறு கிராம் எடுத்துருக்குறோம். அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு வரமிளகா, மூணு பல் பூண்டு எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி மட்டும் செய்கிறவங்க செஞ்சுக்கலாம். இல்லை நமக்கு புளி தேவைப்பட்டால் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி புளி எடுத்துக்கலாம். இதோடையும் சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். புளி சேர்த்தும் செய்யலாம், புளி சேர்க்காமையும் செய்யலாம். நம்ம புளி சேர்த்தே செஞ்சுக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம சட்னி அரைக்கிற மாதிரியே அந்த டேஸ்ட்டே வரும். அதுக்காக நம்ம புளியும் வச்சுக்கிட்டோம். இதில் வேர்க்கடலை மட்டும் சேர்க்காம எள் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேர்க்கடலை கூட ஒரு ஸ்பூன் எள் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வேர்க்கடலை மட்டும் சேர்த்து செய்ய போகிறேன் வேர்க்கடலை பொடி. வாங்க இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம பொடி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்த வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கணும் வேர்க்கடலையை. இப்போ இந்த வேர்க்கடலை கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகா சேர்த்துக்கலாம், புளி சேர்த்துக்கலாம், பூண்டு, ஜீரகம், உப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். ஏன்னா வேர்க்கடலை ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு, அதோடையே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடிகள் சேர்க்கும்போது நம்ம பூண்டு வந்து தோலோடு சேர்த்தோம்னாவே நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஏற்கனவே நம்ம காய வச்சு எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா உடனே சேர்த்து இந்த மாதிரி வறுத்து அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும். புளியும் நம்ம இந்த மாதிரி வறுத்துட்டே அரைச்சோம்னா நல்லா தான் இருக்கும். நம்ம சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும்தான் எடுத்துருக்குறோம். எல்லாமே வறுபட்டுருச்சு, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இந்த சூட்லேயே போட்டோம்னா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இருக்கிற சூட்லேயே இந்த கருவேப்பிலை வறுபட்டுரும்.
எல்லாமே நல்லா ஆறின பின்னாடி நம்ம மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நம்ம வெளியில் அவசரமாக கிளம்பும்போது சாப்பிட முடியாமல் நிறைய பேர் காலையில் டிஃபன் சாப்பிடாமையே போயிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று நம்ம செஞ்சு சீக்கிரமாக இதில் தொட்டுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். பசியோடு போக வேண்டிய அவசியம் இருக்காது, அல்சரும் வராது. அதனால் நம்ம இந்த மாதிரி பொடி ஐட்டங்கள் செஞ்சு வச்சுக்கிறது நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குறைவான அளவுலேயே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் போதும். வேர்க்கடலை பொடிக்காக வறுத்து வச்சுருந்த பொருளெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். திரும்பி எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம பொடியை நம்ம குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்மளோட வேர்க்கடலை பொடி அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு சாதம், இட்லி, தோசை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட நெய் இல்லைன்னா நம்ம நல்லெண்ணெய் இந்த மாதிரி எது பிடிக்குதோ நமக்கு சேர்த்துக்கலாம். இதுவே நீங்கள் நல்லெண்ணெய் சாப்பிட மாட்டிங்கன்னா கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயோட இந்த பொடியை ரெண்டு ஸ்பூனாக ஒரு ஸ்பூனாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கிறேன். காரம் வேணுங்கிறவங்க அதிகமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அவசர தேவைகளுக்கு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமாக அவசரத்துக்கு சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு இந்த மாதிரி பொடிகள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க கம்மியாக சேர்த்துக்கலாம். கரெக்டாக சாப்பிட்றவங்க உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். காரமும் அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பொடி வகைகளுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் புளி சேர்த்து அரைச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும், புளி இல்லாமல் அரைச்சிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். அதேமாதிரி நிலக்கடலை கூட நீங்கள் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எள் சேர்த்து அரைச்சாலும் அதுவும் வாசமாக நல்லாவும் இருக்கும். சிலர் வந்து எள் சேர்க்காம இருப்பாங்க. ஏன்னா கன்சீவாக இருக்கிறவங்கெல்லாம் எள் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நிலக்கடலை மட்டும் போட்டு நான் செஞ்சுருக்கிறேன். நான் செஞ்ச இந்த வேர்க்கடலை பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.